வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போவது பாடம் பத்து, காவல்காரர்.
இந்த காவல்காரர் பாடத்தை பாட்டாலே பாடிடலாமா?
ஓ, பாட்டாலே இந்த பாடத்தை படிக்கலாமே. அதுக்கு முன்னாடி இந்த பாடத்தின் பொருள் அறிவோம். தோட்டத்தின் நடுவில் நின்றிருந்த சோளக்கொள்ளை பொம்மையை காவல் காக்கும் உயிருள்ள மனிதர் என்று காகம் நினைக்கிறது. கனத்த மழையால் ஆடைகள் கிழிந்து நிற்கும் அந்த பொம்மையிடம் புதிய ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டுகிறது. ஆனால் அது அணிந்து கொள்ளாததால் உயிரற்ற பொருள் என்பதை உணர்ந்து கொள்கிறது. அதனால் அச்சமின்றி மற்ற பறவைகளையும் கூவி அழைக்கிறது. இதுவே இந்த பாடத்தின் பொருளாகும். இப்பொழுது பாட்டாலேயே இந்த பாடத்தை படிப்போம்.
சட்டை மேலே கோட்டு மாட்டி சருகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போல நின்றிருந்தார்.
இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர்.
காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரன் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்த வழியில் திரும்பி ஓடும் பயந்து கொண்டு.
காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ. இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவர்க்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி
அருகிலுள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேலை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டிக்கொள்ள சரிகை வேட்டி
எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டே உடுத்திக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கே. காவல்காரர் பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை, ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை.
உடனே காகம் அருகில் சென்று உற்று நன்றாய் பார்த்த பின்னர் அடடே, இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன்.
வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்றே இக்கணத்தே நண்பர் அறிய எடுத்துச் சொல்வேன் என்று கூறி காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்து பறவையாவும் கூட செய்து விட்டதங்கே.
இந்த பாடலை பாடியவர் அலவல்லியப்பா.
குழந்தைகளே, மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி.